புரட்சி பெண், நீ பிறப்பிக்க பிறந்த பூமியின் பிரம்மா, உயிர்களுக்கு மட்டுமல்ல உலகை ஆளும் உன்னத சக்தி. நீ இல்லையேல் உலகமுண்டோ? வீட்டுக்கிளியே கூண்டை விட்டு வெளியே வா, சுதந்திர காற்றை சுவாசிக்கப்பார். அனுபவங்கள் உனக்கு பாடமாகும், உனக்கும் ஆயிரம் வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. புரட்சி பெண்ணே, உன் புன்னகை போதும் பூமியை வென்று காட்ட. அடிமை சட்டங்களை உடைத்தெறி, ஆணவக்காரர்களை அடக்க முயற்சி. தீயவர்களை திருத்தி நல்லவர்களுக்கு நிம்மதி கொடு. மிரட்டும் வறுமையை துணிவால் திறத்து, நீ புனிதத்தின் பிறப்பு. அறிவியலுக்கு இன்று வரை விளங்க முடியாத வியப்பு நீ. விதவை பெயரில் விளங்காத விளையாட்டு, பசுமை நிலத்தை பாலைவனமாக்கும் கொடுமை முயற்சி. உன் மன குமுறல்கள் எரிமலைக்கும் மேல் வெடித்துச் சிதறு, உலகம் உன்னை பார்த்து பயம் கொள்ளும். மாதர் பிறப்பறியா மண்ணுலகம் ஈன்ற உடனே உனக்கு கள்ளிப்பால் கலாசாரம். உன்னோடு ஓர் உயிர் போகவில்லை, உன் தலைமுறைகளில் ஓராயிரம் உயிர்களை கொல்லும் கொடுமைக்கார தலைகளை கொன்று குவி. சாதனைகளின் சரித்திரத்தில் தலைமகன்களை தாண்டி காட்டு. நீ ஒன்றும் குப்பையல்ல ருசித்துவிட்டு கசக்கி போட. சாலையோர குப்பைகளில் பெண் குழந்தையின் சடலமல்லவா கலந்து கிடக்கு. என்ன கொடுமை இதற்கு மேல் வேண்டும்? குழந்தையில் தப்பித்து குமரியாய் மலர்ந்தால் கொடுமைகள் கோடி உடைகளை சல்லடை போட ஓராயிரம் கண்கள். உன்னை ஏளன பார்வையில் பார்க்கும் சமுதாயத்தை தீயிட்டு கொளுத்து. வரதட்சணை பேயை விரட்டியடி. விளைவிக்க பிறந்த புண்ணிய பூமி நீ. நீ என்றும் வரதட்சணை என்னும் விலை போகாதே. சுகத்தின் எச்சங்களாய் சோம்பலின் உச்சமாய் பெண் பிள்ளைகளை கொலை செய்யும் ஆயுதமில்லா வன்முறை கொடுமை. பொறுத்தது போதும் பெண்ணே, இனியும் பொறுமை வேண்டாம், பொங்கி எழு. இந்த நிலை தொடர்ந்தால் பொன்னிலமாயிருந்த பெண்ணினம் வறண்டு போகும் சுவடுகளே இல்லாமல்.